கோவை அரவிந்த் கண் மருத்துவமனையில் அதிநவீன அம்பிலியோபியா மற்றும் இருவிழி பார்வை மையம் துவக்கம். கோவை அரவிந்த் கண் மருத்துவமனையில் ஃபைனாக்ஸ் நிறுவனத்தின் ஆதரவுடன் அதிநவீன அம்பிலியோபியா மற்றும் இருவிழி பார்வை கிளினிக்கை துவக்கியுள்ளது. இந்த நிகழ்வு அரவிந்த் கண் மருத்துவமனையின் குழந்தை கண் துறை புதிய கட்டிடம் 1வது மாடியில் நடைபெற்றது. துவக்க விழாவில் டாக்டர் RV Paulson மோகிண்டோஸ், doctor Peter Campbell, doctor Nagendran, doctor Kalpana Nagendran மற்றும் டாக்டர் சாண்ட்ரா கணேஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இது குறித்து அரவிந்த் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் நரேந்திரன் கூறுகையில், இந்த சிகிச்சையகம் அம்பிலியோபியா, இடைப்பட்ட மாறுகண் மற்றும் டிஜிட்டல் கண் அழுத்தம், கணினி பார்வை நோய்க்குறியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து வயதினருக்கும் மேம்பட்ட நோயாளிக்கு ஏற்ற சிகிச்சை விருப்பங்களை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அம்பிலியோபியா தோராயமாக உலக மக்கள் தொகையில் 2 முதல் 3 சதமை பாதிக்கிறது. வழக்கமாக குழந்தை பருவத்தில் தொடங்குகிறது. சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இது நிரந்தர பார்வை குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். டிஜிட்டல் கண் அழுத்தம் கணினி பார்வை நோய்க்குறி என்றும் அழைக்கப்படுகிறது. இது உலகளவில் 60 சதத்துக்கும் அதிகமான கணினி பயனர்களை பாதிக்கும் வகையில் பெருகிய முறையில் பரவலாக உள்ளது. நீண்ட திரை வெளிப்பாடு காரணமாக பொதுவான அறிகுறிகளில் கண் சோர்வு, மங்கலான பார்வை, தலைவலி, கவனம் செலுத்துவதில் சிரமம் மற்றும் காட்சி அசௌகரியம் ஆகியவை அடங்கும். பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் இருந்தால் அன்றாட உற்பத்தி திறன் மற்றும் வாழ்க்கை தரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சரியான சிகிச்சை அளித்தால் இரண்டு நிலைகளையும் திறம்பட நிர்வகிக்கலாம் அல்லது மாற்றியமைக்கலாம். இந்த கிளினிக் அனைத்து வயதினரின் நோயாளிகளிடையே இருவிழி பார்வை கோளாறுகளை நிவர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த ஒத்துழைப்பின் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு அதிநவீன தீர்வுகளை கொண்டு வருகிறோம் என்றார். மூத்த மருத்துவ அதிகாரி டாக்டர் கல்பனா நரேந்திரன் வளர்ந்து வரும் அதிநவீன சிகிச்சையை எடுத்துக்காட்டினார். முன்னதாக சிகிச்சை விருப்பங்கள் முக்கியமாக குழந்தைகளுக்கு மட்டுமே இருந்தன. ஆனால் ஃபைனோக்ஸ் போன்ற கண்டுபிடிப்புகளுடன் அம்பிலியோபியா உள்ள பெரியவர்கள் கூட டிஜிட்டல் சிகிச்சைகள் மூலம் மேம்பட்ட பார்வை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. குழந்தை கண் மருத்துவம் மற்றும் மாறுகண் துறையின் ஆலோசகர் டாக்டர் சாண்ட்ரா கணேஷ் ஃபைனோக்ஸ் தளத்தின் எளிமை மற்றும் தாக்கத்தை பற்றி பேசினார். இந்த AI இயங்கும் பயன்படுத்த எளிதான டிஜிட்டல் சிகிச்சை அம்பிலியோபியா, இடைப்பட்ட மாறுகண் மற்றும் டிஜிட்டல் கண் அழுத்தம் போன்ற நிலைமைகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரும் வாக்குறுதியை காட்டுகிறது. இது நிலையான வீட்டு அடிப்படையிலான சிகிச்சையை செயல்படுத்துகிறது. இது பயனுள்ள மற்றும் அணுகக்கூடியதாக அமைகிறது என்றார்.